ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நமக்கு பார்சல் வந்துருச்சு. நம்ம இப்போ வளையல் இதெல்லாமே நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அது நமக்கு வந்துருச்சு. நம்ம இப்போ அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பேபி வளையல் இது மாதிரி நான் வாங்கியிருக்கிறேன். எல்லாமே பேபி வளையல் வேணும் அப்படி சொல்லி கேட்டாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து நல்லா ஒரு அரக்கு கலரு, குங்கும கலர் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலர் மாதிரி தெரியுது வீடியோலானா. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா நேவி,
ம்.
திக்கு நேவி கலர், ஆனால் பிளாக் கலர் மாதிரி தெரியுதுன்னு நினைக்கிறேன். இது வந்து எல்லாமே ஒவ்வொரு சைஸு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு 13 வயசு பொண்ணுங்க வரைக்கும் நம்ம போடலாம். ரெண்டு ரெண்டு வரையும் இருக்குது சைஸு.
இது
அதை எடுங்க மாமா. அடுத்தது நம்ம கொஞ்சம் ஃபேன்சி ஐட்டமும் கொஞ்சம் நம்ம வாங்கி விற்கிறோம். அதாவது கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் நான் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். இது முதல்ல எப்படி ஓடுது என்னென்னு பார்த்துட்டு எடுத்து வாங்கிக்கலாம். இது சாம்பிளுக்கு மட்டும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செயின் எல்லாம் கம்மியான ரேட்டு தான். நம்ம கொடுக்குறதுமே கம்மியான ரேட்டுக்கு தான் நம்ம கொடுக்க போகிறது.
சரி, நிறைய இருக்கு உங்களுக்கு.
நல்லா இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதுதான் இப்போ ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குது. பட்டர்ஃப்ளை, பக்ரீத் பண்டிகை வருது இல்லையா, அதனால் தெரியுதுங்களா? இது வந்து கோல்டு. அப்புறம் வந்து இது வந்து சில்வர் கலரு.
போட்டு போட்டுருக்கேன்.
அப்புறம்
ஆமாப்பா, நிறைய வாங்கியிருக்கேன்.
சாமி இருக்கிற மாதிரி
ம். இவ்வளோ வாங்கியிருக்கா? என்ன 1300 இருக்கா?
இந்த மாதிரி. அப்புறம் இது வந்து கொஞ்சம் சாரீ கட்டினா கொஞ்சம் இந்த மாதிரியெல்லாம் போடுறாங்க இல்லையா, இப்போது அழகா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நீட்டாக. அதுக்கு ரெண்டு கம்மல் வேற. இருங்க இருங்க வரேன். அப்புறம் இந்த மாதிரி செயின் ஒன்று. அப்புறம் வந்து எப்படி வச்சுருக்கீங்க மாமா? இந்த டப்பாவை எடுங்க. அதான் என்னடா வரவே மாட்டேங்குதுன்னு பார்க்குறேன் நான். அப்புறம் வந்து இந்த மாதிரி செயின் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சைடுக்கு அது கம்மல் கேட்டாங்க. போன டைம் வந்து நம்மக்கிட்ட வளையம் அந்த மாதிரி இது நிறைய போச்சு. அதெல்லாம் இப்போ வந்து இந்த மாதிரி கலர் கலராக கேட்டிருக்காங்க. இது எடுத்திருக்கிறேன், தெரியுதா? அப்புறம் இந்த மாதிரி செயின் மாடல்.
அப்புறம் இது ஒரு மாடல் ஃப்ரெண்ட்ஸ், கவரிங் செயின் இது வந்து. அப்புறம் இது வந்து கம்மல். கம்மல் வந்து நான் ஒருத்தவங்களுக்கு மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். போன டைம் நான் நிறைய எடுத்துகிட்டு வந்தேன். இந்த தடவை நான் வளையல் அதிகமாக வாங்கினதுனால நிறைய எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வளையம், சைடு வளையமும் போட்டுக்கலாம், பேபிக்கும் இந்த மாதிரி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வாங்கியிருக்கேன், நல்லா இருக்கா பாருங்க. அடுத்தது வந்து ஃப்ரெண்ட்ஸ் வளையல். வளையல் வந்து நமக்கு இப்படி தான் பேக் பண்ணி நமக்கு கொடுத்துருவாங்க. நம்ம வீட்டில் வந்து ஓப்பன் பண்ணி இப்படி இருக்கும் பாருங்க. இது என்ன கலர் அப்படின்னா அதில் ஒரு 3 கலர் இருக்குது, டபுள் கலராக இருக்குது. அரக்கு, க்ரீனு, அப்புறம் நேவி கலரு இருக்குது. இதில் சரியாக தெரியலை. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்துருவாங்க. இதை நம்ம வந்து ரோல் போட்டு கொடுப்போம் பாருங்க. இதை அடுத்து நம்ம 12 12 ஒரு ஒரு டஜனாக நம்ம ரோல் போட்டுருவோம்.
எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணுமா?
இந்த மாதிரி கவர் வேறு வாங்கிக்கிறணும். இது தனியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கணும். இதில் வந்து நம்ம ரோல் போடணும்.
எல்லாத்தையும் ஓப்பனா?
ஆமாம் ஆமாம்.
நேரம் ஆயிரும்மா எல்லாத்தையும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் ஃப்ரெண்ட்ஸ்.
Sky blue,
இது இப்போ வந்திருக்கிற கலராக Sky ப்ளூவில் செம்மையாக இருக்குது இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா.
sky blue.
இதையும் நம்ம ரோல் போட்டு வச்சுக்கிறணும். அப்புறம் வந்து என்ன கலர் மாமா சரிங்க? வாவ், சூப்பராக இருக்குது. இது வந்து டபுள் கலர் ஃப்ரெண்ட்ஸ். இது ஏற்கனவே நம்ம வீடியோவில் கூட ஒரு டைம் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இது வந்து கொஞ்சம் லைட் க்ரீனாகவும் தெரியும், அப்புறம் ப்ளூ கலர் மாதிரி தெரியும். இது வந்து ஆனால் பச்சை கலரு. இப்படி வச்சு பார்த்தா பச்சை, இப்படி வச்சு பார்த்தா ப்ளூ. அப்புறம் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா கிளிப்பச்சை கலர்லேயும் தெரியும். உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதான் நிறைய கேட்டாங்க. நான் வந்து எடுத்திருக்கிற சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 2 2 4 2 6 2 8 வரைக்குமே நம்மக்கிட்ட கேட்பாங்க. நான் எல்லா இதுலேயுமே ஒரு 2 2 அந்த மாதிரி எடுத்துக்குவேன். ஏன்னா கம்மியாக தான் எடுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன கலர்னு பார்த்தீங்கன்னா
எல்லாத்தையும் வச்சா கசகசன்னு ஆயிரும்.
இது ஒரு க்ரீன் கலர் மாதிரி. இது கொஞ்சம் இந்த திக்கு க்ரீன், ராமர் பச்சை அந்த மாதிரி வரும். திக்கு க்ரீன் இது வந்து.
ம்.
ம் ம் அதே அவங்க இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா ராமர் பச்சை ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் இது வந்து my blue. இது வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்காக போகிற கலர் வந்து, கலர் வந்து பெண்கள் விரும்புகிற கலர் அப்படின்னாலே இந்த my blue colour தான். இதுதான் நமக்கு ரொம்ப போகும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு டிசைன் நண்பர்களே. இது ஒரு முறுக்கு டிசைன் மாதிரி வந்திருக்கிறது. இது இப்போ தான் வந்திருக்காமா. அதனால் நம்ம இப்போ வந்து என்னென்ன வளையல் வருதோ அதை தான் நம்ம வாங்கிட்டு வருவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரக்கு கலருமே நமக்கு மெயினான கலர். அரக்குனா எப்படின்னா ஒரு ப்ரௌன் கலரும் இல்லாமல் அரக்கு கலரும் இல்லாமல் ரெட் கலரில் ரெண்டும் சேர்ந்து, ரெட்டும் அரக்கும் சேர்ந்து இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கலர் மாதிரி. இது வந்து நிறையவே வாங்குவாங்க. இது வந்து நம்ம கோயிலுக்கு அந்த மாதிரி இருக்குது. ஆனால் நான் வந்து கோயில் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா நிறையவே நமக்கு போச்சு இது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வாங்கியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாத்தையும் நம்ம ரோல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி வாங்கி வீட்டில் இருந்தீங்கனாலுமே பக்கத்துலலாம் சொன்னீங்கன்னா அப்படியே ஒவ்வொருத்தராக வந்து வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. நமக்கு வெளியில் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னு இந்த மாதிரி வாங்கி நீங்களும் ரோல் போட்டு இந்த மாதிரி டெய்லி விற்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பண்ணுற சிறிய தொழில் நல்லா வளரணும் என்று எல்லாரும் வாழ்த்துங்கள், வாருங்கள், வாங்குங்கள். பாய் பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.